இந்த பதினைந்தாவது அதிகாரமானது சில நாட்களுக்கு பிறகு சிம்சோன் தன்னுடைய திம்னாவுக்கு போறான், தன்னுடைய மனைவியை பார்க்க. அப்பொழுது அவருடைய மனைவியினுடைய தந்தை மாமனார் சொல்றாரு, கூட மாட்டார், நீ உண்மையிலேயே அவரை அன்பு செய்ய மாட்ட, அன்பு செய்யலைன்னு நினச்சிக்கிட்டு இவளை கொண்டு போய் அவருடைய தோழனுக்கு கொடுத்துட்டேன், திருமணம் செய்து வைத்துட்டேன் என்று சொல்றான். இதை கேட்ட உடனே சிம்சோனுக்கு கோபம் தாங்கலை. இவன் கிட்டத்தட்ட முந்நூறு நரியை பிடிச்சி அந்த நரியில எல்லா வாலிலையும் தீப்பந்தத்தை கட்டி வச்சு அவருடைய கதிர்களிலும் முதிர்ந்து இருக்கக்கூடிய நெற்பயிர்கள், கதிர்கள், திராட்சை தோட்டங்களில் எல்லாத்தையும் இந்த நரிகளை அனுப்பி விட்டு எரிச்சு விட்டுறான். இந்த பெரிய ஒரு சேதத்தை க பார்த்த உடனே அந்த பெலிஸ்தியர்களை வந்து யார் இது செஞ்சதுன்னு கேட்க, இது மாதிரி திம்னாவில் இருக்கக்கூடிய சிம்சோனுடைய மாமனார் மாமனார் பண்ணதுனால மா மருமகன் தான் பண்ணிட்டான் அப்படிங்க. நேராக போய் அவருடைய மாமனாரை மகளையும் கொண்டு போகிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல்கிட்ட என்ன சிம்சோனை கூப்பிட்டு கேட்க படையெடுத்து வர, இப்போ சிம்சோன் ஒரு இடத்துல போய் பதுங்கி இருக்கிறார். அதாவது அந்த பாறை பிளவு என்ற இடத்துல. அங்கிருந்து இவர்கள் இவரை பிடிச்சிட்டு போகிறாங்க. யார்கிட்ட ஒப்படை, பெலிஸ்தியர்கிட்ட ஒப்படைக்க. அந்த தருணத்தில் கடவுளுடைய ஆவி அவர் மேல் வர ஒரு கழுதை தாடை எலும்பை வைத்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை கொன்று குவித்தான் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து வைக்கிறது. கடவுள் அவரை மறுபடியும் தாகம் என்று சொல்ல ஒரு பிளவு உண்டாக்கி அந்த நீரூற்றிலிருந்து நீர் பருகி சிம்சோன் அவர் உயிர் பிழைப்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சிம்சோனுடைய அந்த பலத்தை, கடவுள் அவரோடு இருக்கிறார், அந்த பலம் எப்படி எப்படியாப்பட்ட பலம் என்பதை நிரூபிக்கக்கூடிய அதிகாரமாக இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையிலும். இதோ சிம்சோன் அந்த ஒரு பழம் போல கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய என்ன பலன் கொடுத்திருக்கிறார், என்ன வல்லமை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவி மடுப்போம். சில நாட்களுக்கு பிறகு கோதுமை அறுவடை காலத்தில் சிம்சோன் ஒரு ஆட்டுக்குட்டியுடன் தம் மனைவியை சந்திக்கச் சென்றார். நான் அறையில் உள்ள என் மனைவியிடம் செல்கிறேன் என்றார்.
அவளுடைய தந்தை அவரை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அவளுடைய தந்தை, நீ அவளை உண்மையாகவே வெறுப்பதாக நினைத்து அவளை உம் தோழனுக்கு கொடுத்து விட்டேன். அவளுடைய இளைய சகோதரி அவளை விட அழகாக இல்லையா? அவளுக்கு பதிலாக இவள் உமக்கு மனைவியாக இருக்கட்டும் என்றார். சிம்சோன் இம்முறை, நான் பெலிஸ்தியருக்கு தீமை செய்யும் பொழுது அவர்களின் முன் குற்றமற்றவனாவேன் என்றார். சிம்சோன் சென்று முன்னூறு நரிகளை பிடித்தார். அவர் தீ பந்தங்களை எடுத்து வாளோடு வாள் சேர்த்து இரு வாள்களுக்கு இடையே ஒரு தீப்பந்தமாக வைத்தார். பந்தங்களில் தீ மூட்டி பெலிஸ்தியனுடைய முற்றிய அந்த பயிர்களிடையே நரிகளை அனுப்பினார். அவை அரிக்கட்டுகளையும் அறுக்கப்பட இருந்த முற்றிய பயிர்களையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோட்டங்களையும் எரித்தன. பெலிஸ்தியரை இதை செய்தவன் யார் என்று கேட்டபொழுது, இதை செய்தவன் திம்னாவினுடைய மருமகன் சிம்சோன். ஏனெனில் திம்னாத்தியன் சிம்சோனினுடைய மனைவியே அவருடைய தோழனுக்கு கொடுத்து விட்டான் என்றார். எனவே பெலிஸ்தியர் சென்று அவளையும் அவள் தந்தையையும் நெருப்பில் எரித்தனர். சிம்சோன், நீங்கள் இப்படி செய்ததற்கு நான் உங்களை பழிவாங்கும் வரை ஓயமாட்டேன் என்றார். அவர் அவர்களை கடுமையாக தாக்கி அவர்களுள் பலரை வெட்டி வீழ்த்தினார். அங்கிருந்து புறப்பட்டு ஏசாம் பாறை பிள பிளவில் தங்கியிருந்தார். பெலிஸ்தியர் யூதாவில் பாளையம் இறங்கி லெகியை தாக்கினர். யூதா மக்கள் அவர்களிடம், ஏன் எங்களுக்கு எதிராக வந்துள்ளீர்கள் என்றார்கள். அதற்கு பெலிஸ்தியர், சிம்சோனை பிடித்து அவன் எங்களுக்கு செய்தது போல நாங்களும் அவனுக்கு செய்ய வந்துள்ளோம் என்றனர். யூதாவிலிருந்து மூவாயிரம் பேர் ஏறத்தாழ பாறை பிளவுக்கு சென்று சிம்சோனிடம், பெலிஸ்தியருக்கு கீழ் நாம் இருக்கின்றோம் என்பது உமக்கு தெரியாதா? ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்தாய் என்றானர். அவர் அவர்களிடம், அவர்கள் எனக்கு செய்தது போல் நானும் அவர்களுக்கு செய்தேன் என்றார். அவர்கள் அவனிடம், உன்னை பிடித்து கட்டி பெலிஸ்தியர் கையில் ஒப்படைக்க நாங்கள் வந்துள்ளோம் என்றார்கள். சிம்சோன் அவர்களிடம், என்னை தாக்க மாட்டீர்கள் என்று எனக்கு உறுதி கூறுங்கள் என்றார். அவர்கள் அவனிடம், இல்லை, நாங்கள் உன்னை பிடித்து கட்டி அவர்கள் கையில் ஒப்படைப்போம், நாங்கள் உன்னை கொல்ல மாட்டோம் என்றார்கள். அவர்கள் அவரை இரண்டு புதிய கயிர்களால் கட்டி பாறை பிளவிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர் லெகியை நெருக்கி நெருங்கி வருகையில் பெலிஸ்தியர் கூச்சலிட்டு கொண்டு அவரை காண வந்தனர். ஆண்டவரின் ஆவி அவர் மீது ஆற்றலுடன் இறங்கியது. அவர் கையில் இருந்த கயிற்றுகள் நெருப்பில் எரிந்த சணலை போலாக அவர் கையில் இருந்த கட்டுகள் தளர்ந்து வீழ்ந்தன.
அவர் ஒரு கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பை கண்டு கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டு ஆயிரம் பேரை கொன்றார். சிம்சோன் கழுதையினுடைய தாடையால் வென்றேன், குவியல் குவியலாய் கழுதையினுடைய தாடையால் கொன்றேன் ஆயிரம் பேரை என்றார். அவர் இதை சொல்லி முடித்ததும் தாடை எலும்பை தம் கையிலிருந்து வீசி எறிந்தார். அவ்விடத்தை ராமாத்து இலேகி என அழைத்தார். அவர் மிகவும் தாகமுற்று ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பி, நீர் உம் ஊழியன் மூலம் இம்மாபெரும் விடுதலையை தந்தீர். ஆனால் இப்பொழுது நான் தாகத்தால் சாகிறேன், விருத்த சேதனம் செய்யப்படாதவரினுடைய கையில் வீழ்கிறேன் என்றார். கடவுள் லேகியில் ஒரு நிலப்பிளவை தோற்றுவிக்க அதிலிருந்து தண்ணீர் வெளிவந்தது. சிம்சோன் அதை குடித்ததும் அவருக்கு உயிர் திரும்ப அவர் புத்துயிர் பெற்றார். அவ்விடத்தை என்கோரே என அழைத்தார். அது இந்நாள் வரை லேகியில் உள்ளது. பெலிஸ்தியனுடைய காலத்தில் அவர் இருபது ஆண்டுகள் இஸ்ரேலினுடைய நீதித் தலைவராக விளங்கினார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.